இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாளிற்கான ராசி பலன்கள். மேஷம் சுகம் நிறைந்த நாள். ரிஷபம் பணவரவு உண்டு. மிதுனம் நன்மை உண்டாகும். கடகம் சிரமங்கள் விலகிவிடும். சிம்மம் பிரிதி உண்டாகும். பிரிதி என்பது அன்பு, மகிழ்ச்சி, இன்பம், சந்தோஷம் போன்றவற்றை குறிக்கும். கன்னி பக்தி நிறைந்த நாள். துலாம் தெளிவு நிறைந்த நாள். விருச்சகம் பரிசு பாராட்டு மழை உண்டு. தனுசு வெற்றி உண்டாகும். மகரம் நலம் உண்டாகும். கும்பம் பணவிருத்தி உண்டாகும். மீனம் பரிசு பாராட்டு மழை உண்டு. இன்றைய நாள் சிம்மராசிக்கு சந்திராஷ்டமம். சிம்மராசி நேயர்களே, இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. அதனால் எந்த விதமான புது முயற்சியும் மேற்கொள்ளாதீர்கள். வெளியூர் பயணத்தை கண்டிப்பாக மேற்கொள்ளக்கூடாது. யாருக்கும் பணம் கொடுக்கக்கூடாது. பணத்தை வாங்கவும் கூடாது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்றைய நாள் முழுவதும் அமைதியை கடைபிடிங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். தியானம் செய்.